வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். இந்த சைட்டில் போன வீடியோவில் வந்து ஃபுட்டிங் காங்கிரீட் போடுறத பார்த்துருப்பீங்க. ஃபர்தராக வந்து இதில் நம்ம காலம் ஸ்டார்டரு போடுறதுக்காக வந்திருக்கோம். அதாவது காலம் ஸ்டார்டர் எதுக்குன்னா, நமக்கு காலம் பாக்ஸ் போடணும். இந்த காலம் பாக்ஸ் வந்து நம்ம ஃபுட்டிங்லேருந்து கிரேட் பீம் பாட்டத்துக்காக வர வருங்க. ஸோ அதுக்காக வந்து நம்ம காலம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு பேஸாக வந்து நம்ம காலம் ஸ்டார்டரு ரெடி பண்ணணும். ஸோ நேற்று வந்து இதில் வந்து ஒரு பத்து காலம் ஸ்டார்டரு போட்டுட்டோம். பேலன்ஸ் வந்து நமக்கு ஆறு காலம் ஸ்டார்டரு இன்றைக்கி போடணுங்க. அதில் வந்து ஒரு மூணு தான் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். பேலன்ஸ் ஒரு மூணோ ரெண்டோ ஏதோ இருக்குது. ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலம் ஸ்டார்டரு நம்ம எப்படி மார்க் பண்ணோம் அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்டார்டர் போடுறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சைட்டில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். இதில் நம்ம நூல்லாம் ஓட்டியிருக்கோம் இல்லையா, இது எல்லாமே வந்து கிரிட் லைனு. இது மெஷர்மெண்ட்டுக்காக வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த காம்பவுண்ட் ஒட்டி வர்ற அந்த கிரிட்டும் இந்த கிரிட்டுக்காகவும் மூலம் மட்டும் செக் பண்ணிவிட்டு அதுக்காக மெஷர்மெண்ட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதுக்காக வந்து நம்ம தூக்க விட்டு கீழே column marking பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கிரிட் லைன் நம்ம கட்டுறோம் இல்லையா, இது வந்து நம்ம ஸ்டார்டிங் கிரவுண்ட் மார்க்கிங்க்கு நம்ம பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் காலம் எரெக்ஷனுக்கு பண்ணியிருப்போம். ஃபர்தராக இந்த ஸ்டேஜில் பண்ணுறோம். இதுக்கப்புறம் பிளிந்து பீமு, பிளிந்து பீமுக்கு மேலே டாப் கை பார்ப்போம். அதுக்கு மேலே வந்து கல் ஆஸ் பண்ணுறதுக்கு இந்த மூலமட்டம் லைன்லாம் கட்டி, அதாவது இந்த கிரிட் லைனாக கட்டி நம்ம மூலமட்டம் செக் பண்ணுவோங்க. ஏன்னா நமக்கு வந்து டயங்கல் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு விஷயத்தையும் டபுள் செக்கிங் ட்ரிபிள் செக்கிங் அப்படிங்கிற இதில் எடுத்துகிட்டு போவோம்.
அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம காலம் ஸ்டார்டர் போட்டிருக்கத. ஸோ கவர்லாம் வந்து நமக்கு ஈவனாக வந்துருச்சுங்க.
ஸோ இந்த ரெண்டு காலமும் நம்ம போட்டுட்டோம். இது கம்பைன்டு ஃபுட்டிங்க அந்த இதில் வரும்.
இந்த ரோவும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து காலம் ஸ்டார்டர் போட்டுட்டோம். ஸோ இதுக்காக வந்து நம்ம காலம் பாக்ஸ் மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தூக்கு பார்க்குறது இந்த காலம் ஸ்டார்டர் பேஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து மேலேருந்து தூக்கு விட்டு அந்த காலம் பாக்ஸை போடுற மாதிரி இருக்கும். ஏன் காலம் ஸ்டார்டர் போடுறோம் அப்படின்னா நமக்கு மெஷர்மெண்ட் படி கரெக்டாக வருங்க.
இப்போது அந்த குழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழியில் வந்து நம்ம ஸ்டார்டர் போடுறதுக்கு முன்னாடி column marking பண்ணியிருப்போம். அந்த தூக்கங்கொண்டு விட்டு ட்ரேஸ் பண்ணியிருப்போம் கீழே. ஸோ அதை நாங்கள் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழே உங்களுக்கு மார்க் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மார்க் எப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா, மேலே வந்து எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் ரெண்டு லைன் இருக்கும். ஸோ இந்த சைடில் வந்து நமக்கு ரெட் கலர் போகுது, அந்த அது வந்து எக்ஸ் ஆக்சிஸு, இப்படி வர்றது நமக்கு ஒய் ஆக்சிஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல் ஷேப்பில் நம்ம வந்து கீழே ட்ரா பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ அதுக்காக நம்ம ஸ்டார்டர் மாட்டி கன்வெர்ட் போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ் ஆக்சிஸில் ஒரு ரெண்டு பாயிண்ட் விட்றோம், அதே மாதிரி ஒய் ஆக்சிஸில் ரெண்டு பாயிண்ட் விட்றோம். அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணுறோம். கீழே வந்து நம்ம ஒரு மட்டப்பலகையோ மூளை மட்டமோ வச்சு அந்த கோடை வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணிவிட்டு ஸோ அந்த எல்லுக்காக நம்ம வந்து ஸ்டார்டர் மாட்டணும். இப்போ வந்து நாம் ஒரு ஸ்டார்டரோட எல் ஆங்கிள் இருக்குது பாருங்கள். அந்த எல் ஆங்கிளை நம்ம கீழே ஆல்ரெடி நம்ம எல் ஷேப்பில் இது பண்ணி ட்ரேஸ் பண்ணியிருப்போம். அந்த எல் ஷேப்புக்கு ஃபிட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு எல் ஷேப்பு கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து காலம் ஸ்டார்ட்ரு எடுத்துகிட்டு போவோம். ஸோ இது மார்க் பண்ணியாச்சு. இதை காலம் ஸ்டார்டர் போட வேண்டியது தான் பேலன்ஸு. இன்னும் ரெண்டு குழி மட்டும் நம்ம இன்னும் மார்க் பண்ணலை. ஸ்டார்டிங் இருக்குது பார்த்தீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரிட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த கிரிட்டை வந்து நம்ம கீழே ட்ரேஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் ரெண்டு பாயிண்ட்டு, அதில் ரெண்டு பாயிண்ட்டு.
நீ தண்டம் தானடா.
இப்போ கோடு போடுங்க. ஆ ஓகே மேஸ்திரி.
நல்லா காத்தடிக்குது. கரெக்டாக நம்ம ட்ரெயின் பார்க்கும்போது தான் காத்தடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அடிக்கும்.
தம்பி போல்ட் நட்டு இருக்கா?
அந்த கை உள்ளே போகலாம் மேஸ்திரி. இது அப்படியே வடக்க போகலாம் என் கையை. ஓகே ஓகே, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகேங்களா?
அதை கொஞ்சம் வெளில இழுத்துங்க வடக்க ஒரு நூல். ஆ ஓகே.
ஓகேங்களா? ஓகே.
என் கையை அப்படியே உள்ளே தள்ளுங்க மேற்க. ஆ ஆ இருங்க மேஸ்திரி, ரொம்ப போயிடுச்சு. ஒரு நூல் வெளில இல்லைங்க, போதும் விடுங்க. போடு போடுங்க. இந்த எல் ஷேப் வந்து நம்ம மேலே தூக்குண்டு விட்டு மார்க் பண்ணிட்டோம். ஸோ இதுக்காக ஒரு சைடு நம்ம ஸ்டார்டர் வைக்க போகிறோம். ஸோ அந்த இதுக்காக நம்ம வந்து இந்த ஸ்டார்ட்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு எல் ஷேப்பில் தான் இருக்கும். ஒன் சைடு ஆட்டோமேட்டிக்காக நம்ம வச்சிட்டோம்னா இன்னொரு பக்கம் கரெக்டாக வந்துடும். இது லூஸ் வச்சு தான் நம்ம நட்டு டைட் பண்ணுவோம். ஆனால் கோட்டில் வச்சு டை டைட் பண்ணும்போது கோடு வந்து அலைஞ்சிரும், மறுபடியும் மார்க் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். இது டைட் பண்ணிவிட்டு ஸ்டார்டர் இழுத்தோம்னா கரெக்டாக வந்துடும்.
இப்போ அந்த லைனுக்காக இழுத்தாச்சு. ஸோ இதுக்காக வச்சு நம்ம ஸ்டார்டர் போடலாங்க.
இப்போ வந்து ரெண்டு இன்ச்சு நம்ம starter concrete போடுறோம் அப்படிங்கும்போது ஸோ இதோட ரேஷியோவும் முக்கியம், எம் டுவெண்ட்டி கிரேட்டில் தான் இருக்கணும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து ரொம்ப கலவையாக போடுவாங்க. இப்போ வந்து அதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் இருக்காது. இப்போ இதில் இது வழியாக தான் நமக்கு லோடும் இறங்கும். நமக்கு வந்து ஜி ப்ளஸ் ஒன்று ஜி ப்ளஸ் டூ கட்டுறோம் அப்படின்னா ஸோ எல்லா லோடும் இந்த இடத்துக்கு வந்து தான் நமக்கு ஃபுட்டிங் போகும். அதனால் எம் டுவெண்ட்டி கிரேட் என்ன நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே காங்கிரீட் வந்து இங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க.
ஃபைனலாக ஸ்டார்டர் முடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஜல்லி குத்தி விடணும்.
வெளியே கட்டுற மாதிரி இருந்ததுன்னா கயிற்றை கட்டி உள்ளே விட்டு இழுத்துட்டு.
நம்ம வந்து நாளைக்கு காலம் பாக்ஸ் போடுவோம். ஸோ அதோட காங்கிரீட் வந்து இதில் பாண்டிங் ஆகிறதுக்காக இந்த மாதிரி ஜல்லி குத்தி விடணும். ஆல்ரெடி ஃபுட்டிங் மேலே நம்ம வந்து ஜல்லி குத்தி அதுக்கப்புறம் தான் இது மேலே ஸ்டார்டர் போடுறோம். ஃபர்தராக இதுக்கு மேலேயும் ஜல்லி குத்தி விடணும்.
இந்த சைட்டில் காலம் ஸ்டார்டர் மார்க் பண்ணதை பார்த்துருப்பீங்க, நாங்கள் எப்படி காலம் ஸ்டார்டர் பண்ணோம் அப்படிங்கிறத. ஃபர்தராக இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலம் பாக்ஸு நம்ம காங்கிரீட் போடுவோம். ஸோ காலம் பாக்ஸ் வந்துருச்சு, ஃபிட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு, அதாவது நேற்று வந்து ஒரு எட்டு ஸ்டார்டர் கிட்ட போட்டோம், அதெல்லாம் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நாளைக்கு ஃபிட் பண்ணுவோம். ஸோ காங்கிரீட் டீம் காலைல வந்துடுவாங்க. ஸோ அவங்கள வச்சு காங்கிரீட்டு நம்ம போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோங்க. ஸோ அந்த கான்கிரீட் ஒர்க்கில் நம்ம என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணுறோம், அதில் என்னென்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.